வணக்கம். இன்றைய முதன்மை செய்திகள். புலிகளின் தலைவர் பிரபாகரன் பற்றி தவறான தகவலை பரப்பும் தொல் திருமாவளவன் முகத்தில் அறைந்தது போல் பதிலடி வழங்கிய மூத்த முன்னாள் போராளி. கிவிலோயா திட்டம் தவறானது, ரிசாத் பதியுதீன் சுட்டிக்காட்டு. சுமந்திரனின் அணுகுமுறையினால் தமிழ் தேசிய சக்திகள் சிதறடிப்பு, ஆய்வாளர் ஜோதிலிங்கம் குற்றச்சாட்டு. சூழ்ச்சி மூலம் ஆட்சியை தக்க வைக்க மாட்டோம், கூறுகின்றார் ரில்வின் சில்வா. 2025 போதைப்பொருள் மற்றும் ஆயுத சுற்றி வளைப்புகள் அதிகரிப்பு, பொலிஸ்மா அதிபர் தெரிவிப்பு. தமிழ் மக்களின் பாதுகாப்புக்கு இராணுவ முகாம்கள் அவசியம், இப்படி கூறுகின்றது மஹிந்த அணி. அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி ராஜபக்சக்கள் போல் மக்களை நாங்கள் ஒடுக்கவே மாட்டோம், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. கிவிலோயா தொடர்பில் நாளை கலந்துரையாடல். எம்பிக்கள் உட்பட உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் வெளியோயாவுக்கு அழைப்பு. அதிகாரிகள் கள ஆய்வில் தீவிரம். அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தரப்புகள் பொது நிலைப்பாட்டை எட்டுவதற்கு முயற்சி. சுவிஸ் தூதரகத்தின் ஏற்பாட்டில் 19ஆம் திகதி பேச்சுவார்த்தை. இந்தியா இலங்கையின் நம்பிக்கைக்குரிய பங்காளி, ரில்வினுடனான சந்திப்பில் ஜெய்சங்கர் தெரிவிப்பு. புதிய சட்ட வரைவின் நோக்கம் என்ன? சர்வஜன நீதி அமைப்பு கேள்வி. உங்கள் மொழியில் பேசலாம் என கூறும் அரசாங்கமே அவ்வுரிமையை மறுக்கிறது. வெலியோயா சம்பவம் தொடர்பில் தமிழரசு கட்சி கடும் விசனம். தொடர்வன விரிவான செய்திகள். பேரினவாத இனம் வாழ வேண்டும் என்பதற்காகவே காடுகளை அழித்து உருவாக்கப்படும் கிவிலோயா திட்டம் பிழையானது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வவுனியா சாலம்பை குளத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மதராசாவினை ஆரம்பித்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரஜாசக்தி என்ற ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது நாங்கள் சந்தோஷமடைந்தோம். அதனூடாக குறித்த பிரதேசங்கள் முன்னேறும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் குறித்த நிர்வாகத்தை மேற்கொள்கின்ற பொழுது குறித்த கிராமத்தில் இயங்குகின்ற கிராம அபிவிருத்தி சங்கம் உட்பட பல்வேறுபட்ட அமைப்புகளுடனோ கல்விமான்களுடனோ கலந்துரையாடப்படுவதில்லை. மாறாக கடந்த தேர்தலிலே தற்போதைய அரசாங்கத்துக்கு போஸ்டர் போன்ற வேலைகளை செய்தவர்களை பிரஜாசக்திக்கு தலைவர்களாக நியமித்து அவர்களுக்கு கீழே அவர்கள் விரும்புகின்ற பலரை உறுப்பினர்களாக நியமித்து செயல்படுகின்ற ஓர் அமைப்பாக அது மாறியிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினை சாராத உள்ளூராட்சி உறுப்பினர்கள் குறித்த பிரஜாசக்தியில் தலைவர்களாகவோ அல்லது உறுப்பினர்களாகவோ சேர்க்கப்படாமல் செயல்படுவது ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடு என்றார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியில் சுமந்திரன் முன்னெடுக்கும் கொழும்பு நலன்சார் அரசியலுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தடையாக இருக்கிறார் என அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். சுமந்திரனின் அணுகுமுறையினால் தமிழ் தேசிய சக்திகள் சிதறடிக்கப்படுகின்றன எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தற்போதைய உட்கட்சி மோதல்கள் மற்றும் பாராளுமன்ற குழு தலைவர் மாற்றங்கள் குறித்து ஜோதிலிங்கம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஸ்ரீதரன் பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது முறையான அரசியல் குழு தீர்மானமின்றி சுமந்திரனின் தன்னிச்சையான முடிவாகவே தெரிகின்றது. நீதிமன்ற வழக்குகளில் சிக்கியுள்ள கட்சியின் தற்போதைய கட்டமைப்புகளுக்கு இத்தகைய முடிவுகளை எடுக்க தார்மீக அதிகாரமில்லை. ஸ்ரீதரன் நீக்கப்பட்டதன் பின்னணியில் இராணுவ தளபதிக்கு வாக்களித்த விவகாரம் ஒரு சாக்குப்போக்கு மட்டுமே. உண்மையான காரணம் சுமந்திரன் முன்னெடுக்கும் கொழும்பு நலன்சார் அரசியலுக்கு ஸ்ரீதரன் தடையாக இருப்பதே ஆகும். புதிதாக நியமிக்கப்பட்ட சாணக்கியன் தமிழ் தேசிய உணர்வுகளுக்கு புறம்பானவர் என்றும் அவர் தென்னிலங்கை அரசியலை மையமாக கொண்டவர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவரது நியமனம் பாராளுமன்றத்தை ஒரு தமிழ் தேசிய மேடையாக பயன்படுத்துவதை சிதைத்துவிடும். உட்கட்சி பிரச்சனைகளை விட இது தமிழ் தேசியத்தின் இருப்பு சார்ந்த பிரச்சனையாகும். எனவே ஸ்ரீதரன் மீதான குற்றச்சாட்டுக்களை சுமந்திரன் போன்றவர்கள் விசாரிக்க அருகதையில்லை. மக்கள் நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும். சுமந்திரனின் அணுகுமுறையினால் தமிழ் தேசிய சக்திகள் சிதறடிக்கப்படுகின்றன. ஸ்ரீதரன் கட்சிக்குள் இருந்து போராட வேண்டுமா அல்லது புதிய அணியாக வெளியேற வேண்டுமா என்பது குறித்த விவாதம் எழுந்துள்ள நிலையில் சிவில் அமைப்புகள் இதில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும். தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சி அதன் அடிப்படை கொள்கைகளிலிருந்து விலகிச் செல்வதை தடுக்க மக்கள் திரட்சி அவசியம் என்றார். சூழ்ச்சி மூலம் ஆட்சியை தக்க வைக்கும் எவ்வித நோக்கமும் எமக்கு கிடையாது. மக்கள் விருப்பத்துக்கு மாறாக பலவந்தமாக ஆட்சியில் இருக்க மாட்டோம். இவ்வாறு JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டை கட்டியெழுப்பவே நாம் ஆட்சியை பொறுப்பேற்றோம். அதனை செய்வதற்கு காலம் எடுக்கும். அதற்குரிய அடித்தளம் தற்போது இடப்பட்டுள்ளது. நாட்டில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மக்களின் ஆசையுடன் ஆட்சியை தொடரவே விரும்புகின்றோம். மாறாக மக்கள் விருப்பம் அன்றி பலவந்தமாக ஆட்சியில் இருக்க மாட்டோம். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு சூழ்ச்சி செய்ய மாட்டோம். அதிகாரத்தை நாம் மோசடியாக பயன்படுத்தவில்லை, நாட்டுக்காகவே பயன்படுத்துகின்றோம். நாட்டுக்கு சேவை செய்த திருப்தியுடன் மரணிக்க வேண்டும், அது போதும். மக்கள் ஆசையுடன் நமது ஆட்சி தொடரும். நாட்டை நாம் கட்டி எழுப்புவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் பெருமளவிலான போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை கைப்பற்ற முடிந்துள்ளது என்று பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா கட்டன் பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போலீஸ் மா அதிபர் 2025ஆம் ஆண்டில் போலீசாரின் ஒட்டுமொத்த செயல்திறனை 50% 60% வரை அதிகரிக்க முடிந்ததாக குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் ஆயுத சோதனைகள் 2 மடங்காகவும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் 3 மடங்காகவும் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இது இலங்கை போலீஸ் வரலாற்றில் பதிவான மிக உயர்ந்த மட்டம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைந்த போதிலும் தொடர்ச்சியான கண்காணிப்பு, உத்தியோகத்தர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் அவர்கள் செய்யும் பணிகளை சரியாக மதிப்பீடு செய்தமை காரணமாக போலீஸ் சேவையின் செயல்திறனை உயர் மட்டத்தில் பேண முடிந்ததாக போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான சட்ட அமலாக்கம் மற்றும் ஏனைய குற்றப்புலனாய்வு நடவடிக்கைகளும் 60% வரை வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் அமைச்சரின் நேரடி தலையீட்டின் மூலம் நீண்ட காலமாக நிலவிய உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளை தீர்த்து 4500க்கும் மேற்பட்ட பதவி உயர்வுகளை வழங்க முடிந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டத்தின் கீழ் சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வது அரசாங்கத்தின் நோக்கமல்ல. இதனூடாக முல்லைத்தீவு உள்ளிட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த பெருமளவான தமிழ் மக்களே பயனடைய உள்ளனர். ஏனைய காரணிகள் வடக்கில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகளால் திட்டமிட்டு பரப்பப்படும் போலியான தகவல்களாகும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டத்தில் சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் இந்த திட்டத்தினால் தமிழ் மக்கள் செறிவாக வாழும் பகுதிகளில் உள்ள விளைநிலங்கள் நீரில் மூழ்க உள்ளதாகவும் குறிப்பிட்டு வடக்கில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து வினவிய போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கிவிலோயா திட்டத்தின் கீழ் சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படுமா என தமிழ் மக்கள் சந்தேகிப்பார்களாயின் அதில் நியாயம் இருக்கிறது. கடந்த காலங்களில் இவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது அங்கு சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டமையே அவ்வாறு சந்தேகங்கள் ஏற்பட காரணமாகும். சிங்கள மக்களை குடியேற்றுவதை இலக்காக கொண்டுதான் மகாவலி சீவலயம், எல்வலயம் என்பன உருவாக்கப்பட்டன. ஆனால் கிவிலோயா திட்டத்தின் கீழ் நன்மையடைய போவது சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, பெருமளவான தமிழ் மக்களே இதனால் நன்மையடைய போகின்றார்கள். அதேபோன்று தமிழ் மக்களின் பிரதேசங்களில் எக்காரணத்தை கொண்டும் அரசாங்கம் சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்ளப் போவதில்லை. அதற்கு பதிலாக தமிழ் மக்களையே அங்கு குடியேற்றுவோம். இந்த திட்டத்தின் ஊடாக விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள தமிழ் மக்களே பயனடைய உள்ளனர். இதுவே உண்மையாகும். ஆனால் தமிழ் கட்சிகள் தற்போது தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்காகவும் அரசாங்கத்தின் மீது அவநம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் கிவிலோயா திட்டத்துக்கு எதிர்ப்பினை வெளியிடுகின்றனர். மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க காலங்களிலும் இந்த திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அதற்கு முன்னரும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அன்று மௌனமாக இருந்த இவர்கள் இன்று மாத்திரம் எதற்காக எதிர்ப்பினை வெளியிடுகின்றனர்? இந்த தமிழ் கட்சிகள் தமிழர் பிரதேசங்களில் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதை விரும்பவில்லை. வடக்கில் முன்னெடுக்கப்படும் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களால் எதிர்வரும் ஓரிரு ஆண்டுகளில் அங்கு பாரியதொரு மறுமலர்ச்சி ஏற்பட உள்ளது.
அந்த மறுமலர்ச்சியினால் தமிழ் கட்சிகளுக்கு போக்கிடமின்றி போகும் நிலைமை ஏற்படும். அந்த அடிப்படையிலேயே கிவிலோயா திட்டமும் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த திட்டம் ஆரம்பத்தில் சிங்கள மக்களை குடியேற்றுவதை நோக்கமாக கொண்டுதான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் நமது அரசாங்கத்தினால் அவ்வாறானதொரு நோக்கத்துடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. மாறாக இது தமிழர்களின் குடியேற்றத்தை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படுகின்றது. ராஜபக்சக்கள் அல்லது பிரேமதாசாக்களின் வடக்கு அரசியல் பிரதிநிதிகளாக செயற்படுபவர்கள் தம்மை போலியான தமிழ் தேசியவாதிகளாக காண்பித்துக் கொண்டிருப்பவர்களால் இவ்வாறான போலியான செய்திகள் பகிரப்பட்டு மக்கள் திசை திருப்பப்படுகின்றார்கள். வடக்கில் முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களையும் இவர்கள் வரவேற்கவில்லை, வரவேற்கப் போவதுமில்லை. தமிழர் சிங்களவர் என்பதற்கு அப்பால் இலங்கை மக்களுக்காகவே எமது அரசாங்கத்தினால் சகல வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் இந்த திட்டத்தினால் ஈச்சங்குளம், கூழாங்குளம் உள்ளிட்ட கிராமங்களின் விளைநிலங்கள் நீரில் மூழ்குவதாக கூறப்படுவதும் உண்மைக்கு புறம்பானதாகும். இவ்வாறு அவர்களால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டவையல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த நாட்டில் மொழி உரிமை அதிமுக்கியமானது. ஒவ்வொருவருக்கும் தத்தமது மொழியில் பேசும் உரிமை உண்டு என ஜனாதிபதி அடிக்கடி கூறுகின்றார். ஆனால் நடைமுறை யதார்த்தம் அவ்வாறானதாக இல்லை என்பதற்கு மணலாறு ஒரு உதாரணமாகும். அரசாங்கம் சொல்வது ஒன்றும் செய்வது வேறொன்றுமாக இருக்கின்றது. மொழியுரிமை மிக முக்கியம் என கூறிக்கொண்டு மறுபுறம் அவ்வுரிமை மறுக்கப்படுகின்றது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கடும் விசனம் வெளியிட்டுள்ளார். வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த 3ஆம் திகதி நடைபெற்ற நிலையில் அக்கூட்டம் வழமைக்கு மாறாக தனி சிங்கள மொழியில் மாத்திரமே நடைபெற்றமை குறித்து நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கையிலேயே சுமந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது, மணலாறு பகுதிக்குரிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த 3ஆம் திகதி நடைபெற்றது. மணலாறு தற்போது வெலிஓயா என பெயர் மாற்றப்பட்டிருப்பது குறித்து அனைவருக்கும் தெரியும். இந்த கூட்டத்தில் வவுனியா வடக்கு மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை என்பனவற்றின் தவிசாளர்கள் கலந்து கொள்வது வழமையாகும். ஒவ்வொரு முறையும் இக்கூட்டத்துக்கு வவுனியா வடக்கு தவிசாளர் கிருஷ்ணவேணி சமூகம் அளிப்பார். இக்கூட்டத்தில் பங்கேற்பவர்களில் அநேகமானோர் தமிழர்களாவர். அதன்படி இந்த கூட்டம் இதுவரை காலமும் மொழிபெயர்ப்புடனேயே நடைபெற்றிருந்தது. ஆனால் இந்த முறை இக்கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக சகலரும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இத்தகைய பின்னணியில் மறுநாள் இந்த கூட்டம் நடைபெற்ற போது வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளருக்கு வழமையாக ஆசனம் ஒதுக்கும் இடத்தில் ஆசனம் ஒதுக்கப்படவில்லை. மாறாக ஒருங்கிணைப்பு குழு தலைவருடன் அமர முடியாது எனவும் ஆகவே கீழே அமருமாறும் கூறப்பட்டது. இருப்பினும் இருக்கையை வழமைக்கு மாறாக மாற்ற முடியாது என குறிப்பிட்ட தவிசாளர் மேடையிலேயே அமர்ந்திருந்தார். அதன் பின்னர் இக்கூட்டம் முழுமையாக தனி சிங்கள மொழியில் மாத்திரமே நடைபெற்றது.
மொழிபெயர்ப்பு கோரிய போதிலும் அது வழங்கப்படவில்லை. ஆகையினால் தவிசாளர் கூட்டத்திலிருந்து வெளியேறினார். தேசிய சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சபை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட தாம் அனைவரும் இனவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவது கிடையாது எனவும், மாறாக நாம் நடத்திய போராட்டமே இனவாத போராட்டம் எனவும் கூறியிருந்தார். அவ்வாறு இருக்கையில் வவுனியா வடக்கு தவிசாளரையும் அங்கிருந்த மக்களையும் புறக்கணித்து மொழிபெயர்ப்பு இல்லாமல் கூட்டத்தை தனி சிங்கள மொழியில் நடத்தியமையை எவ்வாறு வர்ணிப்பது என்பது இப்போது நமக்கு இருக்கும் கேள்வியாகும். இதனை இனவாதம் என்பதா, இல்லாவிடின் வேறு எவ்வாறு கூறுவது என கேள்வி எழுப்பினார். வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்கள் இருப்பதால் தான் தமிழ் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு மஹிந்த அணி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சாந்த பண்டார ஊடகங்களிடம் கூறியதாவது: சுதந்திரம் என்பது அபிமானம், அதன் கம்பீரத்தன்மையை குறை மதிப்புக்கு உட்படுத்தக்கூடாது. உலகில் எந்தவொரு நாடும் அவ்வாறு செய்யாது. ஆனால் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் சுதந்திரத்தின் கம்பீரத்தன்மை இல்லாமல் போயுள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்துகின்றோம் என்ற போர்வையில் அபிமானம் இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளது. படையினரின் வீரதீர செயல்கள் பற்றி பேசப்படவில்லை. நாட்டிலிருந்து அவசரகால சட்டம் அமலில் உள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தன்று வடக்கு கிழக்கில் கருப்பு கொடி ஏற்றப்படுகின்றது. இதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்கள் இருப்பதால் தான் தமிழ் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு சில இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டுள்ளன. எஞ்சியவற்றையும் அகற்றினால் போலீசையும் அகற்றுமாறு கூறுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சக்கள் போன்று அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி மக்களை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க மாட்டோம். இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், நாம் கடந்த கால அரசுகள் செய்தபடி அவசரகால சட்டத்தை மக்களின் உரிமைகளை அடக்குவதற்காக பயன்படுத்த மாட்டோம். எமது அரசு பொதுமக்கள் பாதுகாப்பையும் சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டும் விதமாக மட்டுமே சட்டங்களை பயன்படுத்தும். கடந்த ஆட்சியில் இருந்த ராஜபக்சக்கள் அவசரகால சட்டத்தை அரசு மீதான விமர்சனங்களை அடக்கவும் அரசியல் எதிரிகளை கட்டுப்படுத்தவும் பயன்படுத்தி இருந்தது. ஆனால் எமது அரசு சட்டத்தின் வழியாக மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்துடன் செயற்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் நாம் செயற்பட முடியாது. எமது அரசின் நோக்கம் ஒழுங்கும் சமத்துவமும் காக்கும் விதமாக சட்டத்தை பயன்படுத்துவதே ஆகும். நாட்டு மக்கள் எமது அரசை நம்பியிருக்கின்றார்கள். எனவே எமது நடவடிக்கைகள் சொல்லில் மட்டுமில்லாமல் செயலிலும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். நாம் சட்டத்தின் உண்மையான நோக்கத்தை கடைபிடிப்போம். நாம் மக்களின் உரிமைகளை மதிப்போம். அவசரகால சட்டம் பொதுமக்கள் பாதுகாப்புக்கும் சமூக அமைதிக்கும் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றார்.
வவுனியா வடக்கினை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக நாளை திங்கட்கிழமை வெலியோயாவில் உள்ள மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் அலுவலகத்தில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வன்னி மாவட்டத்தினை பிரதிநிதித்துவம் செய்யும் ஆளும் எதிர்த்தரப்பு எம்பிக்கள், உள்ளூராட்சி மன்றங்களுடைய பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோருக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலின் போது கொழும்பிலிருந்து வருகை தரவுள்ள மகாவலி அதிகார சபையின் அதிகாரிகள் குழு ஒன்று கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக விளக்க காட்சிகள் அடங்கிய தெளிவுபடுத்தல்களை முன்னெடுக்க உள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கும் தரப்பினர்களுக்கு காணப்படும் சந்தேகங்களுக்கான பதில் அளிப்புகளும் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தற்போது புதுப்பிக்கப்பட்டுள்ள கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக வவுனியா நெடுங்கேணி பிரதேச செயலக அதிகாரிகளும் கருத்துரப்பற்று பிரதேச செயலக அதிகாரிகளும் மிக தீவிரமாக கள ஆய்வுப் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஆரம்பத்தில் குறித்த திட்டத்துக்கான அங்கீகாரத்தினை மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை வழங்கியிருந்த நிலையில் அந்த திட்டம் சம்பந்தமாக அதிகாரிகள் கள ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கவில்லை. எனினும் தற்போது மக்கள் எதிர்ப்புகள் ஏற்பட்டுள்ளதனால் அவற்றுக்கு பதிலளிக்கும் வகையில் கள ஆய்வுப் பணிகளை அவசரமாக முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD லால்காந்தாவின் பங்கேற்புடன் எதிர்வரும் 19ஆம் தேதி வவுனியா மாவட்ட செயலகத்தில் கிவிலோயா திட்டம் சம்பந்தமாக இறுதியான கூட்டத்தினை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். இனப்பிரச்சினைகளுக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழ் தரப்புகள் அனைத்தையும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் நோக்கில் சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 19ஆம் தேதி தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று கொழும்பில் நடைபெறவுள்ளது. இலங்கை சுவிட்சர்லாந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்துடன் கூட்டிணைந்து சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் அந்த நாட்டின் கூட்டாட்சி அரசியல் முறைமை மற்றும் தேசிய ஒருமைப்பாடு வலுவாக்கம் என்பன பற்றி இலங்கையின் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களுக்கு தெளிவூட்டும் வகையிலான செயல் அமர்வொன்று கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 14 தொடக்கம் 21ஆம் தேதி வரை சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. அந்த செயல் அமர்வின் போது சுவிட்சர்லாந்தின் அரசியல் முறைமை மற்றும் இருதரப்பு உறவுகள், சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி முறைமை ஆழமாக புரிந்து கொள்ளல் ஆகிய தலைப்புகளில் இலங்கை அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு விரிவான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டதுடன் அதனுடன் தொடர்புடைய முக்கிய கட்டமைப்புகளுக்கான கள விஜயங்கள் மற்றும் உயர்மட்ட சந்திப்புகள் என்பனவும் இடம்பெற்றன. அந்த விஜயத்தை தொடர்ந்து அது பற்றி அதில் பங்கேற்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்த இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வோல்ட் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனையும் சந்தித்து மேற்படி விஜயம் குறித்து விளக்கமளித்திருந்தார். அயலவர்களுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் விரிவான பிராந்திய பார்வைக்கு இணங்க இந்தியா எப்போதும் இலங்கையின் உண்மையான மற்றும் நம்பிக்கைக்குரிய பங்காளியாக இருக்கும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு டெல்லி சென்றுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தலைமையிலான குழுவினருக்கும் ஜெய்சங்கருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போதான கலந்துரையாடல் மிகவும் சுமூகமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அமைந்ததாக குறிப்பிட்டுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர், இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ஆழமான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் சமூக நலத்திட்டங்களில் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை ஆராய்வது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அயலவர்களுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் விரிவான பிராந்திய பார்வைக்கு இணங்க இந்தியா எப்போதும் இலங்கையின் உண்மையான மற்றும் நம்பிக்கைக்குரிய பங்காளியாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை ஆழமாக்கும் முயற்சிகள் தொடரும் நிலையில் அரசியல் மற்றும் சமூக தளங்களில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே நிலவும் தொடர்ச்சியான ஈடுபாட்டை இந்த சந்திப்பு பிரதிபலிப்பதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய சட்டத்தின் ஊடாக பயங்கரவாத தடைச்சட்டத்தை பதிலீடு செய்வது குறித்த விவாதங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருப்பதானது அந்த சட்டத்தின் பிரயோகத்தை தொடர்ந்து தக்க வைத்திருப்பதற்கு அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் எவரேனும் மேற்கொண்டிருக்கும் முயற்சியின் ஒரு அங்கமாக என்ற கேள்வி எழுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் சர்வஜன நீதி அமைப்பு பயங்கரவாத தடைச்சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் எனவும் தற்போது புதிதாக முன்மொழியப்பட்டிருக்கும் சட்டவரவை தாம் முற்றாக எதிர்ப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றது. தற்போது நடைமுறையில் உள்ள 1979ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எனும் புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சட்டவரைவு நீதி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வெளியிடப்பட்டிருப்பதுடன் அது பற்றிய கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை இம்மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னர் தமக்கு அனுப்பி வைக்குமாறு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் பயங்கரவாத தடைச்சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் எனவும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டவரைவு வாபஸ் பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தி பேராசிரியர் ஜெயதேவ உடன்கூட ஜனாதிபதி சட்டத்தரணிகளான கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன மற்றும் MA Sumanthiran, பாராளுமன்ற உறுப்பினர் எராம் விக்ரமரத்ன, சட்டத்தரணிகளான AM Payas, Bhavani Fonseka, Ermisa Regal, Nandiyani Perera, Jerusha Kuroser, Thambiah Ravindran, Nilojan மற்றும் பென்லஸ் துசான் ஆகியோரின் கையெழுத்துடன் சர்வஜன நீதி அமைப்பினால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது: இலங்கையில் மீண்டும் பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் அதனை புதிதாக முன்மொழியப்பட்டிருக்கும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரவினூடாக பதிலீடு செய்தல் என்பன தொடர்பில் வாத பிரதிவாதங்கள் உருவாக்கியுள்ளன. இந்த நிலையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தை முற்றாக நீக்குவதாக அரசாங்கம் அளித்த அதன் தேர்தல் வாக்குறுதியை நாம் கேள்விக்குட்படுத்த விரும்புகின்றோம். இந்த சட்டமானது சுமார் 4 தசாப்த காலமாக மிக மோசமான மீறல்களின் போது தண்டனைகளிலிருந்து விடுபடும் கலாசாரம் மேலோங்குவதற்கு பங்களிப்பு செய்வதுடன் அதனை பதிலீடு செய்யும் வகையில் கொண்டு வரப்படும் எந்தவொரு சட்டமும் அந்த நிலை தொடர்வதற்கு இடமளிக்கும் என்ற அச்சம் நிலவுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது முன்மொழியப்பட்டிருக்கும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான சட்டவரைவை நாம் முற்றாக எதிர்ப்பதுடன் பயங்கரவாத தடைச்சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டுமென வலியுறுத்துகின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டுமென பல தசாப்த காலமாக முன்வைக்கப்பட்டு வந்த கோரிக்கைக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு உருவான அரகலய மக்கள் எழுச்சி போராட்டத்துடன் மேலும் ஆதரவு பெருகியது. அவ்வேளையில் இக்கோரிக்கைக்கு தற்போது அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பவர்களும் ஆதரவளித்தனர். ஆனால் அவர்கள் ஆட்சிப்பீடம் ஏறியதன் பின்னர் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குதல் என்பதிலிருந்து அதனை பிறிதொரு சட்டத்தினூடாக பதிலீடு செய்தல் என்பதை நோக்கி நகர்வதானது பெரிதும் அதிருப்தி அளிக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் வரை அந்த சட்டத்தின் பிரயோகம் உடனடியாக இடைநிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். அத்தோடு மனித உரிமைகளையும் சட்டத்தின் ஆட்சியையும் உறுதிப்படுத்தி ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான நேர்மையான தன்முனைப்பை வெளிக்காட்டுமாறு ஜனாதிபதி அரசாங்கம் எதிர்க்கட்சி உள்ளிட்ட சகல அரசியல் தரப்புகளிடமும் கோருகின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தொடர்பிலான தவறான கருத்தினை தெரிவித்த தமிழக அரசியல் தலைவர் தொல் திருமாவளவன் மன்னிப்பு கோர வேண்டும் என மூத்த முன்னாள் போராளி பசீர் காக்கா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
தவறான தமது கருத்துக்களை மீளப்பெற வேண்டும் திருமாவளவன். மொழியால் ஒன்றுபட்ட உறவுகளை மேலும் உயிரோட்டமாக்கும் வகையில் இந்திய, குறிப்பாக தமிழக சொந்தங்கள் தீக்குளிக்கும் அளவுக்கு வலிமையாக்கினர். அப்துல் ரவூப் முதல் பள்ளப்பட்டி ரவி, செங்கொடி முத்துக்குமார், சீர்காழி ரவிச்சந்திரன், அமரேசன், சோதி, சிவபிரகாசம், கோகுலகிருஷ்ணன், சீனிவாசன், சதாசிவம் ஸ்ரீதர், நாகலிங்கம் ஆனந்த், ராஜசேகர், பாலசுந்தரம், கிருஷ்ணமூர்த்தி, சுப்பிரமணி, சிவானந்தன், மாரிமுத்து முதலான இந்த உறவுகள் எம்மால் மறக்க முடியாதவர்கள். இந்த உறவு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டது. அதிமுக என்றால் எமது போராட்டத்துக்கு நிதியை வாரி வழங்கியது முதல் எழுத்திலோ வெளிப்படையாகவோ கூற முடியாத, வரிசைப்படுத்த முடியாத அளவில் பங்களிப்பை வழங்கினார் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்க வைக்க வேண்டும் என வலியுறுத்துவதற்காக மத்திய அரசு எமது தேசிய தலைவரை சந்திக்க வைத்த போது, உனது மக்களுக்கு எதனை செய்ய வேண்டும் என கருதுகிறாயோ அதனை செய் என்று சொல்லும் துணிவு அவரை விட வேறொருவருக்கும் வந்திருக்காது. திமுகவில் இருந்த போதும் இந்தியா ஸ்ரீலங்கா கடற்படைகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களை பொருட்படுத்தாமல் கடல் வழியாக பயணித்தவர் தற்போதைய மதிமுக தலைவர் மதிப்புக்குரிய வைகோ அவர்கள். வன்னி போர்க்களத்து நிலைமைகளை, போராளிகளின் உணர்வுகளை, மக்களின் மனநிலையை அவர் சொல்லும் வரை இந்திய அரசின் ஊடகங்கள் சொல்வதுதான் உண்மையாக இருக்குமோ என நம்பிக்கொண்டிருந்தனர் அங்குள்ள மக்கள்.
கட்சியோ அரசியலிலோ எந்த நிலைப்பாடு இருந்தாலும் துணிந்து பங்களித்தவர் சகோதரி சுப்புலட்சுமி ஜெகதீசன். மன்னுத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் தமது கட்சி எந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் தனக்கும் தலைவருக்குமான உறவை மென்மேலும் வலுப்படுத்திக் கொண்டு எமது போராட்டத்துக்கு மனப்பூர்வமாக உதவியவர் இந்திரா காங்கிரஸை சேர்ந்த வேதாரண்யம் PV Rajendran அவர்கள். திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த குளத்தூர் மணியண்ணன் முதலானோரின் பங்களிப்பின் வரலாறும் மிக நீண்டது. நெடுமாறன் அண்ணா எங்களில் ஒருவராகவே நாம் எப்போதும் எண்ணுவதால் அவரது பங்களிப்பை வரிசைப்படுத்த வேண்டியதில்லை. காசி அண்ணா சொல்கிறார் என்ற ஒரே விடயத்துக்காக யதார்த்தத்தை உணராமல் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவித்தவர் அவர். தமிழகத்தில் எமது தொலைத்தொடர்பு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்ட விடயத்தில் தலைவர் உண்ணாவிரதம் இருந்த சமயத்தில் அப்போது மாணவனாக இருந்த திருமாவளவன் தனது கல்லூரி தோழர்களுடன் இணைந்து போராட்டத்துக்கு வலிமை சேர்த்தார். இவ்வாறு தமக்கிடையே வேறுபாடுகள் இருந்த போதும் எமது போராட்டத்துக்கு அரசியல் கட்சிகளையும் பல்வேறு இயக்கங்களையும் சேர்ந்தோர் மனப்பூர்வமாக உதவினர். கலைத்துறையினரும் இவ்வாறே பங்களித்தனர். சமாதான காலத்தில் கலைத்துறையினருடனான பங்களிப்பு மேலும் வலுவடைந்தது. மாநிலத்தின் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு திருமாவளவனும் அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த கால பங்களிப்பு மட்டுமல்லாது ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவம் செய்பவர் என்ற வகையில் அவர் மீது தேசிய தலைவருக்கு நல்ல மதிப்பு இருந்தது. மாவீரர் நாள் நினைவு கூறல் நிகழ்வுகளை பார்த்தார் இவர். எனினும் போராடும் இந்த மக்கள் கூட்டத்தினரை பற்றிய முழுமையாக இவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பதை அண்மையில் இவர் ஆற்றிய உரை ஒன்றை பார்க்க நேர்ந்த போது புரிந்தது. தன்னை பூரணமாக அறிய முடியாதவன் பிறரை ஒரு நாளும் சரியாக அறிய முடியாது என்ற சாக்ரட்டீஸின் கூற்றை நிரூபிப்பது போல் இவரது உரை இருந்தது. திருமணம் என்பது ஒரு மனிதனை பூரணப்படுத்துகிறது. ஆணோ பெண்ணோ இந்த உலகில் தனக்கென்று முழுமையாக வாழும் இன்னொருவர் இருக்கிறார் என்ற மனோபலம் மனிதனின் குண இயல்புகளை செழுமைப்படுத்துகிறது. அவ்வாறு இருக்கையில் தலைவரின் திருமண வாழ்வு தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் இதுவரை அவர் மீது எமது மக்கள் வைத்திருந்த மதிப்புகளை சுக்கு நூறாக்கியுள்ளன. திருமண வாழ்க்கை தொடர்பான விடயத்தில் 14 பேரை தான் சுட்டுக் கொன்றதாக தன்னிடம் தெரிவித்தார் என இவர் கூறியமை எமது மக்கள் கூட்டத்தினரை பற்றி என்ன கருதுகிறார் என சினக்க வைக்கிறது. 14 பேரின் சடலங்களை கடந்தா தனது வாழ்வை கட்டியமைத்தார்.
மேலும் நாட்டுப்பற்றாளர் என்று ஒருவருக்கு மதிப்பளிக்கும் போது அவரது போராட்ட பங்களிப்பு, சமூகத்தினுடனான உறவாடல் போன்ற விடயங்கள் மிக ஆழமாக பரிசித்த பின்னரே அறிவிக்கப்படுகின்றன. மகள் ஒரு பட்டதாரியாவாள் என்ற கனவுடன் இருந்த மதிப்புக்குரிய ஏரம்பு ஐயா அவர்களுக்கு அது கலைந்து போனதில் ஆரம்பத்தில் ஏமாற்றமாக இருந்திருக்கலாம். ஆனால் பாலச்சந்திரன் என்ற மகன் மாவீரர் என்ற நிலையை அடைந்த பின்பும் எந்தெந்த வழிகளில் எமது இனத்துக்கு உதவலாம் என மாவீரர் விடயங்களில் திருமண ஏற்பாடுகள் உட்பட எவ்வளவு அக்கறையுடன் செயற்பட்டார் என்பதை நான் நன்கு அறிவேன். தமிழக அரசியலில் எவ்வாறான நிலைப்பாடுகள் இருந்தாலும் எவரையும் பகைக்காத போக்கே பொதுவாக இருந்து வந்துள்ளது. தன்னை எல்லோரையும் விட மேலாக கருதி சில அந்தரங்கங்களை பகிர்ந்து கொண்டார் தலைவர் என கற்பனையாகவோ தவறாக விளங்கியோ கூறுவது இதுவரை இவர் மீது நம்பிக்கை கொண்ட தமிழர்களை மனநோக வைத்துள்ளது. தமது கருத்துக்களை இவர் மீளப்பெற வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பது ஈழத்தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாகும். பிரமாண்டமான கூட்டம் ஒன்றில் ஒருவரின் மரணம் தொடர்பாக தெரிவித்த கிட்டு இவ்விடயத்தில் நாம் தவறளித்தோம் என பகிரங்கமாக குறிப்பிட்டார். இந்த விடயத்தை சம்பந்தப்பட்ட குடும்பத்தவர்களை எதிர்பார்க்கவில்லை. அதுவரை தாம் செய்த தவறுகளை நியாயப்படுத்தும் போக்கையே ஏனைய இயக்கங்களின் நடவடிக்கைகளில் கண்டனர். இவ்விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இத்தனை ஆயிரம் மக்களுக்கு முன்னால் கிட்டு இதனை கூறிய பின்னரும் நாங்கள் விரோதம் பாராட்ட முயலவில்லை. முன்னரை போல் எங்கள் வீட்டில் வந்து பழக வேண்டும், சாப்பிட வேண்டும் என அவர்கள் வேண்டிக் கொண்ட போது கண்ணீர் மல்கியது எனக்கு. பேச்சு வழக்கில் தமிழகத்தவருக்கும் ஈழத்தமிழருக்கும் இடையில் சில முரண்பாடுகள் உள்ளன. தவறாக புரிந்து கொண்ட சந்தர்ப்பங்களும் உள்ளன. அவ்வகையிலான விடயமாக இது இருக்கலாம் என கருதுகிறோம். 100% தவறு செய்யாமல் இருப்பது மனித வாழ்வில் சாத்தியமில்லாதது. கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்த போதும் ஒரு தடவையோ இரு தடவையோ தவறளித்தார் என்பதை பல கருத்தாடல்களில் நாமும் கேட்டிருக்கிறோம். எனவே திருமாவளவன் தேசிய தலைவருடனான சந்திப்பு பற்றி தெரிவித்த விடயங்களை மீளப்பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் உண்டு. இந்த வேண்டுகோளை புறந்தள்ள வேண்டாம் என இனத்தை நேசிக்கும் சக்திகள் திருமாவளவனை உடனே வேண்டிக் கொள்ள வேண்டும்.